மதுரை உலகப் பொதுமறையை அரங்கேற்றிய இடம். சொக்கநாதரே யாமே இதை அளித்தோம் என்று சான்று பகர்ந்த மதுரை. தமிழக அரசின் உலகத் தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனர் அன்புச்செழியன் தொடக்க உரை வழங்க, உலகிலேயே 500 கிலோ பஞ்சலோக சிலையை திருவள்ளுவருக்கு நிறுவி சாதனை படைத்த வள்ளுவர் கல்லூரியின் தாளாளர் செங்குட்டுவன் மதுரைக்கு விழைகிறார். ஆத்மா மகாத்மாவாக மாற உதவியது திருக்குறள். மகாத்மாவாக வாழ்ந்து காட்டிய காந்தி அடிகளை நம் கண்முன்னே திரை காட்சியாக கொண்டு வந்த காந்தி கனகராஜ் அவர்கள் சிறப்புரையாற்ற மதுரை வருகிறார். இத்தனை சான்றோர்களும் மதுரைக்கு வருகிறார்கள். எதற்காக வருகிறார்கள்? யாருக்காக வருகிறார்கள்? திருக்குறளை கற்று அதன் மூலம் பயன் பெற்றவர்களை பார்க்க வருகிறார்கள், பாராட்ட வருகிறார்கள். இன்ஸ்டிடியூட் ஆஃப் திருக்குறள் சயின்ஸ் மூலமாக கடந்த ஆண்டு முழுவதும் திருக்குறளை தினமும் படித்து அதன் மூலம் பயன்பெற்ற மாணவர்கள் திருவள்ளுவருக்கு சொல்லும் நன்றி நவில்தல் நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக வருகிறார்கள். நீங்களும் வாங்க மதுரைக்கு. அனைவரையும் வரவேற்கிறது இன்ஸ்டிடியூட் ஆஃப் திருக்குறள் சயின்சஸ். நன்றி.